வணக்கம். TradeTech Solutions YouTube சேனலுக்கும் எங்கள் இன்டர்நேஷனல் ட்ரேட் மேட் ஈஸி என்ற பிளேலிஸ்டுக்கும் வரவேற்கிறோம். இந்த குறுகிய வீடியோவில் என்னையும் என் சகோதரர் நிக் டேனியலையும் அறிமுகப்படுத்துவதற்காக மட்டுமே உள்ளது. நாங்கள் இருவரும் இணைந்து இந்த வீடியோ தொடர்களை வழிநடத்தப் போகிறோம். இது உங்கள் சர்வதேச வணிக பயணத்தில் உங்களுக்கு ஆதரவாக இருக்கும் என்று நம்புகிறோம். ட்ரேட் டெக்கில் சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் தங்களது முழு உலகளாவிய திறனை அடைய வணிகத்திற்கிடையிலான சர்வதேச வர்த்தகத்தை எளிமையாக்கவும் அனைவருக்கும் எளிதாக கிடைக்கச் செய்யவும் எங்கள் பணி உள்ளது. எங்கள் குழுவும் கூட்டாளிகளும் இணைந்து சர்வதேச வர்த்தகத்தில் பல சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் எதிர்கொள்ளும் சவால்களுக்கு நேரடியாக பதிலளிக்க இந்த வீடியோக்களை உருவாக்கியுள்ளோம். நாங்கள் எதிர்பார்ப்புகளை அமைக்க வணிகத்திற்கிடையிலான சர்வதேச வர்த்தகத்தையே நாங்கள் கவனமாக கொண்டுள்ளோம். இந்த பிளேலிஸ்டில் நாம் வழங்கும் சில தீர்வுகள் வணிகத்திலிருந்து நுகர்வோருக்கான வர்த்தகத்திற்கும் பொருந்தக்கூடும் என்றாலும், வணிகத்திலிருந்து நுகர்வோருக்கான மார்க்கெட்டிங், விளம்பரம், வரி மற்றும் லாஜிஸ்டிக்ஸ் தொடர்பான அம்சங்களை நாங்கள் உள்ளடக்கவில்லை. மேலும் முக்கிய கவனம் ஏற்றுமதி சந்தைகளை திறக்குவதில் தான் இருப்பதை நீங்கள் காண்பீர்கள். எவைத்தும் புதிய சப்ளையர்களிடமிருந்து இறக்குமதி செய்வதன் மூலம் உங்கள் சப்ளை செயினை மேம்படுத்தும் வாய்ப்பையும் நீங்கள் பரிசீலிக்கலாம் என்பதற்கான முற்றிலும் நியாயமான காரணங்கள் உள்ளன. புதிய சப்ளையர்களை தேடும் போது நீங்கள் கவனிக்க வேண்டிய அம்சங்களை இந்த வீடியோக்கள் உங்களுக்கு உதவும். கடந்த பல ஆண்டுகளில் உலக சந்தைகளில் இன்னும் காலடி எடுக்காத நிறுவனங்களிடமிருந்து எண்ணற்ற நியாயமான காரணங்களும் ஏமாற்றங்களும் நாங்கள் கேட்டுள்ளோம். இந்த தொடர் அந்த கவலைகளை நேரடியாக எதிர்கொண்டு நீங்கள் எங்கு இருந்தாலும் அனைத்து அளவிலான நிறுவனங்களுக்கும் நடைமுறை ஆலோசனைகளும் தீர்வுகளும் வழங்குகிறது. நிச்சயமாக நீங்கள் எல்லா வீடியோக்களையும் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. உங்களுக்கு அதிகம் ஆர்வமுள்ள வீடியோக்களுக்கு நேராக செல்லுங்கள். ட்ரேட் டெக் மற்றும் எங்கள் சேவைகள் குறித்து மேலும் தகவலை எங்கள் இணையதளத்தில் காணலாம். இணைப்பு கீழே உள்ள விளக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. எங்கள் தொழில்முறை வாழ்க்கை வரலாறுகளை இங்கு எடுத்துரைக்க நேரம் எடுத்துக்கொள்ள மாட்டோம். உங்களுக்கு எவ்வாறு உதவ முடியும் என்பதே முக்கியம். அதனால் மேலும் தாமதிக்காமல் அடுத்த வீடியோவான ஏன் ஏற்றுமதி என்பதை வழங்கும் நிக்கிடம் நான் ஒப்படைக்கிறேன்.
நன்றி இயன். வணக்கம் அனைவருக்கும். நான் நிக் டேனியல், மேலும் இந்த ட்ரேட் டெக் நிறுவனத்தின் இன்டர்நேஷனல் ட்ரேட் மேட் ஈஸி பிளேலிஸ்டுக்கு உங்களை வரவேற்கிறேன். இயன் கூறியது போல், இந்த தொடர் சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் சர்வதேச சந்தைகளில் நுழைவதில் சந்திக்கும் உண்மையான கவலைகளுக்கே பதிலளிக்க உருவாக்கப்பட்டுள்ளது. நாங்கள் அந்த தடைகளை நன்கு புரிந்து கொள்கிறோம், மேலும் ஒவ்வொரு வீடியோவும் அவற்றை நீங்கள் தாண்டி செல்ல தெளிவான நடைமுறை வழிகாட்டுதலுடன் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த பிளேலிஸ்டில் உள்ள வீடியோக்களில் இருந்து நீங்கள் பார்க்கும்போது ஒரு ஏற்றுமதியாளர் கவனிக்க வேண்டிய அனைத்தையும் நாங்கள் உள்ளடக்கியுள்ளோம்.
இந்த தொடரில் பதில் அளிக்கப்படாத கேள்வி உங்களிடம் இருந்தால் தயங்காமல் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் இங்கு உள்ளடக்கப்படவில்லை என்று நினைக்கும் தலைப்புகளில் வீடியோக்களுக்கு பரிந்துரைகள் மற்றும் குறிப்பிட்ட கேள்விகளையும் நாங்கள் மகிழ்ச்சியுடன் பெறுகிறோம். எங்கள் தொடர்பு விவரங்கள் இங்கே திரையில் மற்றும் கீழே உள்ள வீடியோ விளக்கத்தில் காட்டப்பட்டுள்ளன. மேலும் உங்களுக்கு உதவ எங்களால் முடிந்ததை செய்வோம். இந்த தொடரின் முழுவதும் நாங்கள் பல பயனுள்ள ஆன்லைன் கருவிகளை குறிப்பிடுவோம். அதில் எங்கள் சொந்த எக்ஸ்போர்ட்டர்ஸ் அல்மனாக், ஏஇஓ டைரக்டரி மற்றும் பல மொழிகளில் உள்ள மைக்ரோசைட்களும் அடங்கும். இவற்றில் ஏதேனும் குறிப்பிடப்பட்டால் அதற்கான தொடர்பு கீழே உள்ள விளக்கத்தில் கிடைக்கும். இந்த தொடரை பயனுள்ளதாக நீங்கள் நினைத்தால் எங்கள் சேனலை சந்தா செய்யுமாறு நாங்கள் மிகவும் பாராட்டுவோம். இறுதி திரையில் உள்ள சந்தா செய்யும் இணைப்பை கிளிக் செய்யவும். இது முற்றிலும் இலவசம், மேலும் உங்கள் போன்ற நிறுவனங்களை எங்களால் அதிகம் சென்றடைய உதவும். இந்த வீடியோக்கள் மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நீங்கள் யாரையும் அறிந்தால் அவர்களுக்கும் இந்த இணைப்பை பகிர்வதில் தயங்க வேண்டாம். தொடங்க தயாரா? தொடங்க பிளேலிஸ்டில் அடுத்த வீடியோவை கிளிக் பண்ணவும்.